ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? 108 என்பது உடல், மனம் மற்றும் ஆன்மா ஒன்றிணையும் ஒரு புனித எண்ணாக வேத சாஸ்திரங்களில் கருதப்படுகிறது. இந்த எண்ணிக்கையின் பின்னால் ஆழ்ந்த தத்துவம் உள்ளது. மனிதனின் உடலில் 108 முக்கிய நரம்புகள் உள்ளன. இந்த நரம்புகள் அனைத்தும் இருதயத்துடன் தொடர்புடையவை. சூரியனும் பூமியும் இடையிலான தூரம் சூரியன் விட்டத்தின் 108 மடங்கு அதிகமாக இருக்கிறது. பூமி மற்றும் சந்திரனும் 108 மடங்கு வித்தியாசத்துடன் உள்ளன. ஜோதிடத்தில் 12 இராச்சிகளை 9 கிரகங்களால் பெருக்கினால் 108 கூட்டு எண் வரும். இதுவும் இந்த எண்ணின் புனிதத்துவத்திற்கு காரணமாகிறது. வேத உபநிடதங்களில் 108 முழுமையான அடையாளமாக சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக ஜெபமாலையில் 108 மணிகள் இடம்பெறுகிறது. எந்த மந்திரத்தையும் 108 முறை உச்சரியுங்கள். அந்த தெய்வத்தின் முழு அருள் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எமது சேனலை பின்தொடருங்கள். நன்றி.